அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் கேட்கப் போவது மூவா என்று தமிழ் சமூகத்தால் அன்போடு அழைக்கப்படுகின்ற டாக்டர் மு. வரதராசனார் அவர்கள் தமிழ் சமூகத்தில் நிலவுகின்ற சிக்கல்களை முன்வைத்து தம்பிக்கு எழுதிய கடிதங்களை பற்றியதாகும். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். அன்புள்ள எழில், நீ எழுதிய கடிதங்கள் எனக்கும் சுவையாக இருந்தன. அன்னைக்கு எழுதிய கடிதங்களை அண்ணன் எப்படி பார்த்தான் என்று நீ எண்ணி வியப்பு அடையலாம். உன் கடிதங்கள் அன்னை மட்டும் அல்லாமல் அண்ணனும் படிக்க வேண்டிய கடிதங்கள் தான். அன்னையை கேட்டுத்தான் படித்தேன். எழில் எழுதியவை என்று அவற்றையெல்லாம் ஒரு கட்டாக கட்டி அன்னை பீரோவில் வைத்திருந்தார். இது என்ன அம்மா என்று கேட்டேன். உன் கடிதங்கள் என்று சொல்லி நீயும் படிக்கலாமே என்றார். பிறகுதான் படித்து பார்த்தேன். நீ ஒன்றும் கவலைப்படாதே, நானும் உன் கருத்து உடையவனே. நீ வயதில் இளையவன், அஞ்சாமல் உன் கருத்தை சொல்கிறாய், எழுதுகிறாய். நான் உன்னை விட உலக அனுபவம் மிகுந்தவன், அதனால் உலகத்தை பற்றிய அச்சமும் மிகுந்தவன். ஆகையால் எதையும் சொல்லவும் எழுதவும் தயங்குகிறேன். நீ உள்ளத்தில் உணர்ந்ததை கொட்டுகிறாய், நான் உணர்ச்சி இல்லாதவன் போல் நடிக்கிறேன். இதுதான் வேறுபாடு. நீயே என்னை விட ஒரு வகையில் நல்லவன். நல்லவனாக இருந்தால் மட்டும் போதாது, வல்லவனாகவும் இருக்க வேண்டும் அல்லவா? நன்மை வன்மை இரண்டும் இருந்தால்தான் இந்த உலகில் வாழ்க்கை உண்டு. நல்ல தன்மை மட்டும் உடையவர்கள் எத்தனையோ பேர் கலங்கி கண்ணீர் வடித்து மாய்ந்திருக்கிறார்கள், மாய்ந்தும் வருகிறார்கள். வல்லமை மட்டும் பெற்றவர்களும் எதிர்பாராத வகையில் நசுக்குண்டு அழிகிறார்கள். குடும்பங்கள் முதல் நாடுகள் வரையில் இதற்கு சான்றுகள் காணலாம். தமிழ்நாட்டில் இருந்த பழங்காலத்து நல்லரசுகள் கலங்கி அழிந்ததை வரலாறுகளில் காணவில்லையா? ஜெர்மனி, ஜப்பான் முதலான வல்லரசுகள் அழிவுற்றதை கண்கூடாக காணவில்லையா? நல்ல மருமகளாக வந்து வாழத் தொடங்கி குடும்பத்தாரின் இன்னல்களை பொறுக்க முடியாமல் தற்கொலையோ மனவேதனையாலோ மாண்ட கதைகளை ஊரில் கேட்டதில்லையா? மகனையும் மருமகளையும் விருப்பம் போல் ஆட்டி வைத்து வல்லமை பெற்ற மாமியார் சில ஆண்டுகளுக்கு பின் வாயும் கையும் அடங்கி மூளை வீடும் வேலை கஞ்சியும் கிடைத்தால் போதும் என்று ஏங்கும் கதைகளையும் கேட்டதில்லையா? இந்த விதியை நாம் இனியும் மறந்து வாழக்கூடாது. தமிழர்கள் நல்லவர்களாக மட்டும் இருந்து தனித்தனியாகவும் குடும்பம் குடும்பமாகவும் நாடு நாடாகவும் அழிந்தது போதும். இனிமேல் வல்லவர்களாகவும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல தன்மையோடு வல்லமையும் சேர பெற்று வாழ வேண்டும். தம்பி, இயற்கையிலிருந்து நாம் ஒரு பெரிய பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை பகுதிகளில் ஒன்றை மட்டும் போற்றுகிறவன் உருப்படியாவதில்லை. உடலை மட்டும் போற்றி உரமாக வைத்திருப்பவனும் அழிகிறான். அவனுடைய உள்ளம் அவனுக்கு பகையாகி அவனை தீய வழியில் செலுத்தி கெடுத்து அழிக்கிறது. உள்ளத்தை மட்டும் தூய்மையாக போற்றி காப்பாற்றுகிறவனும் இடைநடுவே அல்லல் படுகிறான். அவனுடைய உடல் பல நோய் கிருமிகளுக்கு இடம் கொடுத்து அவனுடைய உள்ளத்தில் அமைதியை கெடுத்து அல்லல் படுகிறது. உடலும் வேண்டும் உள்ளமும் வேண்டும் என்று இரண்டையும் உரமாகவும் தூய்மையாகவும் காப்பதே கடமையாகும். மரம் வானளாவ உயர வேண்டியதாக இருக்கலாம். ஆனால் தான் வேரூன்றிய மண்ணை மறந்து வாழ முடியாது. வானை புறக்கணித்து கிளைகளை உயர்த்தாமல் வாழவும் முடியாது. இந்த உண்மையை நன்றாக உணர்ந்தவர் திருவள்ளுவர். அறநெறியும் வேண்டும், பொருள் வளமும் வேண்டும், இன்ப வாழ்வும் வேண்டும் என்று உணர்த்தும் நூல் திருக்குறள்தான். அறத்தை நினைந்து பொருளை மறக்கும்படியாக திருவள்ளுவர் கூறவில்லை. பொருளையோ இன்பத்தையோ போற்றி அறத்தை மறக்கும்படியாகவும் அந்த பெருந்தகை கூறவில்லை. உலகத்து நூலில் பல அறம், பொருள், இன்பம் மூன்றில் ஒவ்வொன்றை மட்டுமே வலியுறுப்பதை காணலாம். வாழ்க்கையில் பல பகுதிகளையும் போற்றி வாழ வேண்டும் என்பதை உணர்த்த வந்த திருவள்ளுவர் இந்த மூன்றையும் தெளிவுபடுத்தியுள்ளார். தமிழராகிய நாம் திருவள்ளுவரை பெற்றிருக்கின்றோம், திருக்குறளை பெற்றிருக்கின்றோம். நம்மில் சிலர் அந்த நூலை கற்றும் இருக்கின்றோம். ஆனால் திருவள்ளுவர் கூறியபடி வாழவில்லை. நல்ல தன்மையை தேடுகிறோம், வல்லமை தேடவில்லை. இதனால்தான் தாழ்வுறுகிறோம். நீ உடனே இதை மறுக்க முன்வரக்கூடும். அதற்கு முன்பே நான் காரணம் சொல்லி விளக்கி விடுகிறேன். தமிழ் மொழி நல்ல மொழிதான். ஆனால் அதை வல்ல மொழியாக ஆக்கினோமா? பெரும்பாலோர் போற்றும் மொழியாக ஆக்கினோமா? இன்று எதை எடுத்தாலும் மக்கள் தொகையே வன்மையாக வைத்து பேசப்படவில்லையா? தமிழ் மொழிக்கு அறிவு கலைகளில் செல்வாக்கு தந்தோமா? நீதிமன்றங்களில் உரிமை நல்கினோமா? ஆட்சி கூடங்களில் வாழ்வு நல்கினோமா? இல்லையானால் வெறும் பேச்சு ஏன்? வல்லமை இல்லாத நல்ல தன்மை வாழாது தம்பி. அது பொருட்பால் இல்லாத திருக்குறள் போன்றதுதான். நம் முன்னோர் இதை மறந்த காரணத்தால் தான் எத்தனையோ இழந்தனர். ஒன்று சொல்லட்டுமா? தமிழ்கலை நல்ல கலைதான். அதிலும் யாழிசை நல்ல இசைதான். ஆனால் வாழ்ந்ததா? இல்லை. ஏன்? முன்னே செல்வாக்கு பெற்றவர்கள் யாழை புறக்கணித்தார்கள். பிறகு பொதுமக்கள் மறந்தார்கள். இன்று தமிழுக்கும் ஏறக்குறைய அதே நிலை இருப்பதை எண்ணிப்பார். உன் மனம் புண்படும். நீ இதை மறுக்கலாம். அன்று அரசன் எவ்வழி அவ்வழி குடிகள் என்ற நிலைமை இருந்ததை நீ எடுத்து காட்டலாம். இன்று பொதுமக்கள் எவ்வழி அவ்வழியே ஆட்சியாளர் என்று எடுத்து கூறலாம். இப்படி உன்னை நீ ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம் என்றுதான் உனக்கு சொல்கிறேன். பொதுமக்களின் விருப்பம் போல் ஆட்சி நடப்பதாக சொன்னால் பொதுமக்கள் போரை விரும்புகிறார்களா? அணுகுண்டையும் பிற குண்டையும் விரும்புகிறார்களா? வேலையில்லா திண்டாட்டத்தை விரும்புகிறார்களா? குடியிருக்க வீடும் அறிவு வளர்க்க கல்வியும் உடல் வளர்க்க கஞ்சியும் இல்லாத கொடிய வறுமையை விரும்புகிறார்களா என்று எண்ணிப்பார், உனக்கே தெரியும். பொதுமக்களுக்கு தங்கள் எதிர்காலத்தையும் நிகழ்காலத்தையும் சேர்த்து எண்ணி தேவையை உணர இன்னும் தெரியவில்லை. அவர்கள் களிமண்ணாய் திரண்டு கிடக்கிறார்கள். யார் யாரோ நீர் சேர்த்து பிசைந்து தமக்கு வேண்டியவாறெல்லாம் உருவங்களை செய்து கொள்கிறார். சரி, நீ சொல்கிறபடியே பார். இன்று ஆட்சியெல்லாம் ஓட்டு போடும் மக்களின் கைகளை பொறுத்தது என்று வைத்துக் கொள்வோம். அவர்கள் ஓட்டு போடும் பொழுது தங்களை பற்றியாவது தமிழ்நாட்டை பற்றியாவது தமிழை பற்றியாவது கவலைப்படுகிறார்களா? அவர்கள் கவலைப்படாத நாடும் மொழியும் யாருடைய வல்லமையை நம்பி வாழ முடியும்? வறுமையால் வாடும் அறிஞர் சிலருடைய துணை மட்டும் போதுமா? நான் சொல்கிறபடியும் கொஞ்சம் பார். களிமண் பிசைகிறவர்களின் கைகளாவது இந்த நாட்டையும் மொழியையும் பற்றி கவலைப்படுவதுண்டா? அவர்களை மாற்றுவதற்காக அல்லது அவர்களுடைய மனதில் நல்லெண்ணம் ஏற்படுவதற்காக நீயும் நானும் ஏதாவது செய்தோமா? ஒன்றும் செய்யாமல் தமிழ்நாடும் தமிழும் வாழ்ந்துவிடும் என்று எண்ணிக்கொண்டு காலம் கழிப்பது குற்றமல்லவா? மறைந்து போன அந்த யாழை பற்றி பழங்காலத்து பாணரும் விரலியரும் பொருணரும் கூத்தரும் நம்மை போல்தான் ஏமாந்த எண்ணம் எண்ணிக்கொண்டு நல்லவர்களாக வாழ்ந்திருக்க வேண்டும். அந்த யாழின் அருமை பெருமைகளை மட்டும் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். அதை வாழ வைக்கும் வல்லமை பற்றி அவர்கள் நினைக்க தவறினார். அதனால்தான் அந்த அருமையான கருவி அழிந்தது. அதை நினைத்து பார்க்கவும் இன்று ஒரு விபுலானந்த தேவையாகிவிட்டது. தம்பி, மேடையில் முழங்குவதை கொஞ்ச காலம் நிறுத்தி வைத்தாலாவது இதை எண்ணி பார்க்க ஒரு வாய்ப்பு உண்டாகும் என்று எனக்கு சில வேளைகளில் தோன்றுகிறது. இது பைத்தியக்கார எண்ணமாக உன் போன்ற இளைஞர்களுக்கு தோன்றலாம். ஆனால் அனுபவத்தால் சொல்கிறேன், மேடை மகிழ்ச்சி நமக்கு கடமை மறதியை உண்டாக்குகிறது. சிறந்த பேச்சு, நல்ல கைத்தட்டு இரண்டும் சேர்ந்தால் உணர்ச்சி தணிவு, அடுத்த நிலையாக பழைய பிற்போக்கு வாழ்வு, இவைதான் இதுவரையில் நாம் கண்டவை. நம்மை எண்ணிதான் திருவள்ளுவர் சொன்னாரோ என்னவோ தெரியவில்லை, நமக்காகவே சொன்னது போல் உள்ளது அந்த குறள். நம்மை பற்றி நாமே மகிழ்ந்து அந்த மகிழ்ச்சியில் மயங்கியிருக்கும் பொழுது கடமையை புறக்கணித்து கெட்டழிந்தவர்களை எண்ணிக்கொள்ள வேண்டும் என்று வள்ளுவ பெருந்தகை சொன்னது எவ்வளவு. மேடை பேச்சை கேட்டு கைத்தட்டுவோரை காணும் போதெல்லாம் இகழ்ச்சியில் கெட்டாரை உள்ளுக என்ற அந்த குறள் என் நினைவுக்கு வந்து விடுகிறது, என்னையும் அறியாமல். தம்பி, இன்றைய உலகம் வல்லமை மிகுந்த மாமியார் போல் உள்ளது. நம் அருமை தமிழகம் மிக நல்ல மருமகளாக உள்ளது. ஆனால் தற்கொலையோ மனவேதனையோ எதிரே வந்து நிற்காதவாறு காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ஏற்பட்டிருக்கிறது. என் கருத்தில் எந்த பகுதியாவது உனக்கு தெளிவில்லாமல் இருந்தால் அதை குறித்து எழுது, தெளிவுபடுத்துவேன். ஏதாவது உனக்கு உடன்பாடு இல்லாமல் கருத்து வேறுபாடாக இருந்தால் எண்ணிப்பார் அல்லது விட்டுவிடு. நான் என்ன செய்வேன்? நீ எவ்வளவு உண்மையாக உணர்கிறாயோ அவ்வளவு உண்மையாகவே நானும் உணர்கிறேன். இந்த தமிழகத்தில் நாம் இருவராவது ஒன்றுபட முடியாதா? பார்ப்போம். உன் அன்புள்ள வளவன். இவ்வாறாக டாக்டர் மூவாவின் தம்பிக்கு என்ற கடிதம் முற்று பெறுகிறது. நன்றி.